எப்பயுமே விதியினுடைய பலனை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் வந்து அந்த விதியினுடைய கர்மத்தினுடைய தாக்கத்தை வந்து வந்து குறைக்க முடியும். அப்போது எல்லாம் விதிப்படி தான் என் வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறவங்க எல்லாமே அதை மாற்றுவதற்கு உண்டான அந்த மார்க்கம் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ விதியினுடைய அந்த கர்மத்தை குறைப்பதற்கு, அந்த தாக்கத்தை குறைப்பதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருக்கோடிக்காவல்னு உண்டு. திருக்கோடிக்காவல் இந்த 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 கோவிலுக்கு போய் கோடீஸ்வரரையும் திரிபுர சுந்தரி அம்மனையையும் தரிசித்து விட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யமதர்மர், சித்திரகுப்தர், பால சனீஸ்வரரையும் தரிசித்து நம் குறைகளை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம் விதியினுடைய போக்கு மாறி, அதாவது கர்மத்தினுடைய தாக்கம் எல்லாம் குறைந்து நமக்கு நற்பலங்கள் கண்டிப்பாக கிட்டும். ஸோ அதனால் இந்த விதியினுடைய பலனை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு பதிலாக அதிலிருந்து தப்பித்து நற்பலன்களை அடைவதற்கு நீங்கள் திருக்கோடிக்காவல் இருக்கக்கூடிய கோடீஸ்வரரையும் திரிபுர சுந்தரையும் வழிபடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை கண்கூட மாறும். நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம்.